Hi all, welcome to the Vicky Smash channel. நாம இந்த ஜேர்னியில் பார்க்க போகிறது ஒரு ப்ராக்ரஸிவ் ஃபார்மராக இருந்து நாட்டுக்கோழி காடை வளர்ப்பு தொழிலில் எப்படி எலிவேட் பண்ணி கொண்டு போகலாம், அது மட்டும் இல்லாமல் சேலுக்கு கொண்டு போகிறது ரொம்ப முக்கியம். என்னுடைய சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸில் ரெண்டு மேஜர் திங்ஸ் நம்ம பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டாவது பிஸ்னஸோட ஃப்ளோ. இன்வெஸ்ட்மெண்ட்னு வரும்போது எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நம்ம பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி ஷார்ட் டியூரேஷனில் அதிகமான ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அது எல்லாருக்குமே சூட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். ஏன்னா இப்போ நான்லாம் வந்து பர்சனல் கமிட்மெண்ட்ஸை தாண்டி தான் நான் பிஸ்னஸை யோசிக்கணும். அதுக்கு நான் ஒரு ஜாப் போகணும். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை இன்வெஸ்ட் பண்ணி பில்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஜாபை விட்டுட்டு இந்த பிஸ்னஸே நம்ம மெயினாக பார்க்கலான்ற மாதிரி தான் நானும் பிளான் பண்ணது. அடுத்ததான் இந்த பிஸ்னஸ்லாம் உனக்கு சூட் ஆகாது, நீ ஜாபுக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட நிற்கலனாலும் பரவாயில்ல, நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு எதிராக நிற்பாங்க. இந்த சேலஞ்சஸ் எல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நான் பிஸ்னஸோடைய ஃப்ளோ வந்து கேர் பண்ணிக்கணும். ஏன்னா இதை ரெகுலரைஸ் பண்ணி ரொட்டீனாக ரெவன்யூ எடுக்கணும் அப்படின்னா அந்த ஃப்ளோவை கன்சிஸ்டன்சி நமக்கு இருக்கணும். ஏன்னா டிசப்பாயின்மெண்ட் கொஞ்சம் ஏற்பட்டாலுமே நாம டயர்ட் ஆகிடுவோம், அதே மாதிரி பிஸ்னஸும் டயர்ட் ஆகிடும். நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஜாப்ன்ற ஆப்ஷனை தாண்டி பிஸ்னஸோடைய ஐடியாலாம் எனக்கு அப்போ இல்லவே இல்லை. ஸோ அப்போ ஒரு சான்ஸ் கிடைக்குது. என்னுடைய சுப்பீரியர் வந்து 250 நாட்டுக்கோழி 1 மந்த் சிக்ஸ் இருக்குது, நீ பே பண்ண வேணாம், கொண்டு போய் வளர்க்குறியான்னு கேட்குறாரு. நானும் ஆர்வத்தில் ஓகே சொல்லிட்டேன். ஏன்னா இதை எடுத்து போய் நம்ம வளர்த்து வித்தனா ஒரு காசு வருமே. அப்போ கூட அதை பிஸ்னஸாக டெவலப் பண்ணணுன்ற ஐடியாவே இல்லை. அப்போ நான் ஆட்டோக்கெலாம் சொல்லிட்டு அதை கொண்டு போகிறதுக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகுது. நம்ம வெல்விஷரை ஒரு வார்த்தை கேட்டுமேன்னு கேட்டால் அவர் வந்து 50 சிக்ஸ் போகுதோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ 50 சிக்ஸ் மட்டும் தான் கொண்டு வந்தேன். மீதி 200 சிக்ஸ் இன்னொருத்தர் கொண்டு போயிட்டாரு. ஸோ 50 சிக்ஸை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஸோ இதை வளர்க்குறதுக்கு ப்ராப்பராக நம்ம ஒரு இடம் ரெடி பண்ணலை. அதுக்கப்புறமா feedmanagement, அப்புறம் மெடிசன்லாம் வேறு கொடுக்கணும்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐடியாவே இல்லாமல் கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து நான் 1 வீக் வரைக்கும், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 3 தக்காளி பெட்டி கடை வாங்கிட்டு வந்து தக்காளி பெட்டியில் தான் வளர்த்தேன் ஒரு வாரமாக. அடுத்த நாள் 200 சிக்ஸ் கொண்டு போனவர் கோழி வளர்ப்பில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்தாலுமே ஒரு நாள் நைட்டில் 100 சிக்ஸை லாஸ் பண்ணியிருக்காரு. முன்னாள் நான் வெல்விஷர்கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், எடுத்த உடனே அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படின்றது. எனக்கு மறுநாள் தான் அது புரிஞ்சுது. சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு வரும்போது நாட்டுக்கோழிகளில் மெயின்டெனன்ஸ் கம்மியான காடைகளில் நம்ம ஃபீடுக்கு செலவு பண்ணுறதால அந்த டைமுக்கு நம்ம சேல் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர் ஒன்று கிரியேட் ஆகும். ஸோ அப்படி நான் வளர்த்து சேலுக்கு கொண்டு போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு மீட் ஷாப் அப்ரோச் பண்ணேன். அவங்க என்கிட்ட 37 ருபீஸுக்கு நான் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ அதை விட ஒரு ரூபா கம்மியாக கொடுத்து 36 ரூபாய்க்கு தரியான்னு கேட்டாங்க. ஆனால் நமக்கு அது ப்ராஃபிட்டே வராது. ஏன்னா 45 ரூபான்னு நம்ம சேல் பண்ணாதான். ஏன்னா அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறதே எனக்கு நல்லாவே தெரியும், 50 ருபீஸுக்கு தான் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி என்ன கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண பார்த்தாங்க. பட் நான் அதை என்ன பண்ணிட்டேன், நெகோஷியேட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பர்சனலாக வந்து எனக்கு காடைகள் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கறி கடையில் க்ளீன் பண்ண கொடுத்துருக்காரு. ஸோ அங்கே ஒர்க் பண்ணுறவர் க்ளீன் பண்ணும்போது பார்த்துட்டு கறியில் நல்லா இருக்குது, இது எங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என் கான்டாக்ட் நம்பர் வாங்கி கால் பண்ணாரு. இப்படியெல்லாம் ஸ்மால் ஸ்கேலில் பல ட்ரையல்ஸ் ட்ரை பண்ணும்போது தான் இது சம்மந்தமானவங்களை நம்ம மீட் பண்ணுவோம், அவேர்னஸ் நமக்கு கிடைக்கும், மார்க்கெட் ஸ்டேட்டஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கேதர் பண்ணிட்டு பெரிய பிஸ்னஸ்க்கு லீட் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஸ்மால் ஸ்கேலில் செஞ்சு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து பெருசாக டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி வேணுன்றதுக்காக நம்ம KVK போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஏன்னா அங்கே PhD முடிச்ச ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் வேறு எதனா ஐடியாஸ் இருந்தாலுமே அவங்க கைட் பண்ணலான்ற மாதிரி யோசித்தேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் போகிறன்றதுனால கொஞ்சம் தயக்கம் இருந்தது. ஏன்னா அவங்களுடைய டைம் எப்படி இருக்கும், அந்த ஸ்கெடியூல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ ப்ராப்பராக நம்ம கைட் பண்ணுவாங்களான்ற ஒரு யோசனை இருந்தது. இருந்தாலும் நம்ம ப்ரிப்பேர்டாக போயிடலாம். ஏன்னா அவங்க கொடுத்தது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் டைம் கொடுத்தாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம தேவையானது கேட்டுட்டு ஓடி வந்துடணுன்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணேன். நான் நினச்ச மாதிரி அவங்க வேற ஒரு ஸ்கெடியூலில் இருந்தாங்க. எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது என்ன மாதிரி நிறைய ஃபார்மர்ஸ்க்கு அவங்க ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபினிஷிங் டைம்ன்றதுனால ஒரு 10 மினிட்ஸ் என்ன ஆஃபீஸ் ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சாங்க. ஸோ நானும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா முடிச்சுட்டு வந்து அவங்க என்கிட்ட டீட்டெயில் கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நாட்டுக்கோழிகள் வளர்க்கலாம் பிளான் பண்ணியிருக்கேன், ஸோ அது சம்மந்தமாக விசாரிக்கலாம்னு வந்தேன்னு சொன்னேன். ஸோ அடுத்த கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, எத்தனை நம்பர்ஸில் ஆரம்பிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் 100ன்னு சொன்னேன். உடனே அவங்க மொபைல் கால்குலேட்டர் எடுத்துட்டு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் கோழிகளுக்கு, அப்புறம் ஃபீட் மேனேஜ்மெண்ட்லாம் என்ன, அதுக்கப்புறமா ப்ராஃபிட் நமக்கு கடைசியாக எவ்வளோ நிற்கும், ஸோ எக்ஸ்லேருந்து எவ்வளோ ரெவன்யூ வருது, மீட்லேருந்து எவ்வளோ ரெவன்யூ வருதுன்ற வரைக்கும் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிசன் சார்ட் வந்து நான் வெளியில் வந்து போர்டில் வச்சிருக்கேன். ஸோ கோழிகளுக்கு தனியாக இருக்கும், நீங்கள் அதை வந்து மொபைலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாலும் போங்க, இல்லையா நோட் பண்ணிட்டு போனாலும் போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு 5 மினிட்ஸில் நம்மளுடைய கேள்விகளை கேட்டுட்டு ஓடிடலாம்னு பிளான் பண்ணேன். பட் அப்புறமா தான் தெரிஞ்சது இந்த தயக்கமே தப்பு. அவங்க வந்து 20 to 25 minutes வரைக்குமே என்கிட்ட வந்து அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணாங்க. நான் இந்த பிஸ்னஸுக்கு ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லாமல் தான் நான் அவங்க கிட்ட போய் டீட்டெயில் கேட்கவே போனேன். இந்த மாதிரி எப்படி பண்ணலாம், நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கொடுத்த கைடன்ஸ் வந்து எனக்கு டெக்னிக்கலாக ஸ்ட்ராங் பண்ணுச்சு. ஸோ ப்ராப்பராக ஒரு கிளாரிட்டிக்கு வந்தேன். ஏன்னா பணம் வந்து இப்போ இல்லை, ஸோ நாளைக்கு வரும். ஆனால் வரும்போது நம்ம அந்த பிஸ்னஸை செய்யறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு கிளாரிட்டியும் வேணும். ஸோ அதுக்கு இந்த கைடன்ஸ் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி அவங்களுடைய கைடன்ஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருந்தது. அவங்க அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரிஜிஸ்டரில் என்னுடைய நேம், கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ்லாம் நோட் பண்ணாங்க. நேமுக்கு பக்கத்தில் எ ப்ராக்ரஸிவ் ஃபார்மர் அப்படின்றத நோட் பண்ணாங்க. ஸோ அந்த லேபிளே எனக்கு அங்கேருந்து அவங்க மூலியமாக தான் எனக்கு கிடைச்சது. ஃபார்ம்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் ஃபார்ம் சம்மந்தமான வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஸோ நான் ஃபீல்டு விசிட் வரும்போது நான் உங்கள் ஃபார்மை வந்து பார்க்குறேன். இந்த மாதிரி ப்ராக்ரஸிவ் ஃபார்மராக இருக்கிறவங்களுக்கு நம்ம டெவலப் பண்ணி விடணும், என்கரேஜிங்காகவும் இருக்கணுன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் வெளியில் ஒரு ரெஜிஸ்டர் இருக்குது, அங்கேயும் உங்கள் நேம், கான்டாக்ட் நம்பரை மென்ஷன் பண்ணிட்டு போங்க. ட்ரைனிங்ஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அது வாட்ஸ்அப் நம்பராக இருந்ததுன்னா குரூப்ஸ்லாம் ஆட் பண்ணிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அப்டேட் ஆகும். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அந்த அது சம்மந்தமானது அந்த குரூப்பில் கேட்கலாம். இப்போ ஹேச்சரி, ஃபிஷரிஸ், அப்புறம் kvk அனிமல் சயின்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நம்ம இருக்கும்போது அது சம்மந்தமான டவுட்ஸ் கேட்டோன்னா அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ்லாம் நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது இல்லாமல் நம்ம நாட்டுக்கோழி, ஆடு, மாடு, காடைகள்லாம் வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை விற்கணும், அதை விளம்பரப்படுத்தணும் அப்படின்னா இந்த குரூப்பை பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மள மாதிரி நிறைய விவசாயிகள் அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க தேவைப்படுறவங்க நம்ம இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய ஆடை பார்த்துட்டு அவங்க வாங்கிப்பாங்க. கான்டாக்ட் நம்பர் மென்ஷன் பண்ணி விட்டால் போதும். நான் அந்த மாதிரி தான் காடைகள், நாட்டுக்கோழிகள்லாம் விற்றுருக்கேன், முட்டைகள்லாம் கூட விற்றுருக்கேன். நம்ம kvkக்கு போக முடியலனாலுமே நம்ம நியர்பை லொக்கேஷன்ஸ்லேயே ரிசர்ச் சென்டர்ஸ்லாம் இருக்கும். அங்கே போனீங்கன்னா அங்கே ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்க ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க. இது இல்லாமல் நம்ம எது சம்மந்தமாக ட்ரைனிங் கேட்குறோமோ அங்கே ஃப்ரீ ட்ரைனிங்லாம் கூட கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புக்ஸ், சீரிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது மினிமம் காஸ்ட்டில் ஒரு 50 to 70 rupees தான் ஆகும். ஸோ எது சம்மந்தமாக கேட்குறீங்களோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நம்ம Journey கண்டினியூ ஆகணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஜேர்னியில் மீட் பண்ணுறேன். பாய்.